வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயத்தை பற்றி சஜஸ்ட் பண்ண போகிறோம். ஆக்சுவலி வந்துட்டு கடன் கட்ட முடியல கடன் கட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறையா மெசேஜ் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கான ஒரு முக்கியமான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். இதை பற்றி நம்ம நிறையா பேசியிருக்கோம். பட் இருந்தாலும் இந்த வீடியோவில் உங்களுக்கு இன்னும் நிறையா விஷயங்கள் அப்படின்றது தெரிய வரப்போகுதுங்க. ஏன்னா கடன் அப்படின்றதுல அடைக்க முடியலன்றதுக்காக நிறைய பேர் ரொம்ப டிப்ரெஷன் அதுக்குள்ளெல்லாம் போகிறாங்க. பட் நல்லா நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். நம்ம கடன் வாங்கியிருக்கிறோம். ஸோ யாருக்கிட்டே இருந்தும் நம்ம பணத்தை திருடிக்கிட்டு வரல. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அவ்வளோதான் என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா, ஸோ தயவு செஞ்சு அப்படி யோசிக்காதீங்க. கடனை நம்மளால் ஈஸியாக அடைச்சிட முடியும். நீங்கள் வந்துட்டு என்கிட்ட பணம் நிறையா இருக்குது, ஆனால் உனக்குலாம் கட்ட முடியாதா, கடன் வாங்கினா நான் திரும்ப கொடுக்கணுமா அப்படின்ற ஒரு மனநிலையில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள்லாம் பயப்படணும். என்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன செய்யலாம்னு வேணால் யோசிக்கலாம். ஸோ வந்துட்டு இந்த மாதிரி தவறான முடிவுகள் அப்படின்றது வந்துட்டு இங்கே மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம் தான் நான் சொல்லுவேன். ஸோ இங்கே சிம்பிளாக பல கோடிகள்லாம் வாங்கிட்டு அசால்ட்டாக பதில் சொல்லிட்டு போகிறவங்களா இருக்கிறாங்க. மனமரியாதை அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ பட் இப்போ இருக்கிறவங்க அந்த மாதிரி கிடையாது. நான் பேசுறது முழுக்க வந்துட்டு இந்த செவன் டேஸ் அப்ளிகேஷனும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாதுங்க. ரெஜிஸ்டர்டை பற்றி பேசிகிட்டு இருக்கேன் நான். சரி, ஓகே, ரொம்ப டாக்கிங் போக வேணாம். ஸோ இப்போ டேரெக்டாக கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் அப்படின்றது இனி தொடர்ந்து வரப்போகுது. லோன் சம்மந்தப்பட்டு, ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டு, பணம் சம்பாதிக்கிறது சம்மந்தப்பட்டு, இதில் வந்துட்டு உண்மையாலுமே மாட்டிட்டு இருக்கவங்களோட ரியல் லைஃப் ஸ்டோரியை வந்துட்டு நம்ம இன்னும் நிறைய வீடியோக்களை நம்ம தொடர்ந்து பண்ண போகிறோம். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயம், கடன் நமக்கு வந்துட்டு எவ்வளவு இருக்குது அப்படின்றத நம்ம ஒரு கால்குலேஷன் அப்படின்றத போடணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக எவ்வளவு தொகை அப்படின்றத போட்டுட்டு மாத வருமானம் நமக்கு எவ்வளவு இருக்கு, அது மட்டும் இல்லாமல் நம்ம இஎம்ஐ வந்துட்டு எத்தனை காலம் கட்டிட்டு இருக்கோம், எத்தனை இஎம்ஐ போயிட்டு இருக்கு அப்படின்ற எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு கணக்கு போடணும். ஸோ இந்த கணக்கு போட்டிங்கனாலே உங்களுக்கான வந்துட்டு வழிகள் அப்படின்றது அந்த இடத்துல கிடைச்சிரும். சரி, ஓகே. கடன் ஒருங்கிணைப்பு முதல் விஷயம் என்னன்னா, கடன் ஒருங்கிணைப்பு. பல கடன்கள் இருக்கு அப்படின்ற ஒரு பட்சத்துல ஸோ நீங்க வந்துட்டு அது எல்லாத்தையும் ஒரே கடனா மாற்ற முடியும். இதை பத்தி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கிறோம். அந்த ஒரு கடன்லையும் நிறைய வங்கிகள் பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு பர்சனல் லோனாவே வழங்குறாங்க அண்டு வட்டி இல்லாமலே கொடுக்குறாங்க. அதனால நீங்க அதை வந்துட்டு யூட்டிலைஸ் பண்ண முடியுமா அப்படின்னு பாருங்க. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வங்கி அல்லாது, இரண்டாவது விஷயம், வங்கி அல்லாது நிதி நிறுவனங்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட நேராக பேசலாம். ஸோ இந்த மாதிரி நான் லோன் வாங்கிட்டேன், என்னால் கட்ட முடியல, இவ்வளோ லோன் இருக்கு, பட் இந்த லோனை நான் அடைக்கிறதுக்காக நீங்கள் ஏதாவது இஎம்ஐ மொரட்டோரியம் அப்படின்றது பண்ணி கொடுப்பீங்களா, ஸோ அப்படின்றத நீங்கள் வந்துட்டு கேட்கலாம். இல்லை ரீஸ்ட்ரக்சர் வந்துட்டு பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்றது கேட்கலாம். ஸோ இந்த நேரடியாக பேசுவது அப்படின்றது உங்களுக்கு நல்ல ஒரு சுமூகம் அப்படின்றத கொடுக்கும். ஏன்னா ஒரு கட்ட முடியாதவங்களுக்கு அவங்களுக்கு வந்துட்டு ஸ்டார்டிங்லேயே அவங்க போய் பேங்க்கை அப்ரோச் பண்ணக்குள்ள இல்லை ஃபைனான்ஸை அப்ரோச் பண்ணக்குள்ள அவங்க அதுக்கான வழிகளை சொல்லுவாங்க. பட் நம்ம ஒரு கட்டத்துக்கு மேலே வந்துட்டு, அதாவது தலைக்கு வெள்ளம் தலைக்கு மேலே வெள்ளம் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா சம்திங் அதுதான்.
ஸோ அந்த மாதிரி போனதுக்கப்புறம் நம்ம உள்ளே போக கூட கண்டிப்பாக வந்துட்டு நமக்கு அதில் சில விஷயங்கள் அப்படின்னு செய்ய மாட்டாங்க. ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் இந்த மாதிரி அப்ரோச் பண்ணுறது பெட்ரு. ஸோ இஎம்ஐ டேட்டை எனக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க, என்னால் வந்து இவ்வளோ தொகை கட்ட முடியல, இல்லைனா எனக்கு பார்த்தீங்கன்னா இதை ரீஸ்ட்ரக்சர் அப்படின்றது பண்ணி கொடுங்க அப்படின்றத நீங்கள் கேட்டிங்கனாலே போதும். மூணாவது விஷயம், ஸோ அதிகமாக வட்டி உங்களுக்கு இருக்குது, இப்போ இந்த லோனில் மட்டும் வட்டி அதிகமாக போயிட்டுருக்குடா, இதை முதல்ல முடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும் பார்த்தீங்களா, அந்த லோனை முதல்ல எடுத்துக்கோங்க. இப்போ நான் எதுக்கு உங்களை ஒரு லிஸ்ட் எடுக்க சொன்னோம்னா, ஸோ நீங்கள் வந்து பெரிய லோனு ஒரு ஒரு லட்ச ரூபா லோனு, இல்லை வந்துட்டு ஐம்பதாயிரம் ரூபா லோனு, இருபத்தஞ்சாயிரம் லோனு, பத்தாயிரம் லோனு அப்படின்னு இருக்கும் பார்த்தீங்களா. நீங்கள் வந்துட்டு முதல்ல வட்டி எதுக்கு அதிகம் அப்படின்றத பாருங்க. ஸோ அதை வந்துட்டு முதல்ல முடிங்க. அண்ட் அதே போல் வந்துட்டு ஸ்னோபால் டெக்னிக் தான் இது எல்லாமே. நீங்கள் வந்துட்டு கீழே இருந்து கூட மேலே போகலாம். ஸோ பெரிய தொகையை நீங்கள் முடிச்சுட்டு வர்றதுக்குள்ள உங்களுக்கு டைம் அப்படின்றது ஆகும். சின்ன தொகையில் வட்டி ஏறி அது பெருசாகிடும். பட் சின்ன தொகையை நீங்கள் உடனே ஒரே நாளே முடிச்சிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்துட்டு இருபதாயிரம் சம்பளம் வருதுன்னா நீங்கள் மூணுத்துக்கும் பிரித்து கட்டுறதுக்கு இல்லை மூணையுமே கட்டாமல் இருக்கிறதுக்கு மேலே ஒரு லோனையாவது நீங்கள் வந்துட்டு உடனே கட்டி முடிச்சிடலாம். அதாவது அந்த பத்தாயிரம் ரூபா இருக்க லோனை கட்டி முடிச்சிட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்துட்டு மூணு லோன் நாலு லோனாக இருந்தது இப்போ மூணாக மாறிடும். அடுத்தது உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரத்தை நீங்கள் கட்டி முடிச்சிட்டிங்கன்னா வந்துட்டு மூணாக இருந்தது ரெண்டாக மாறிடும். அடுத்தது ஐம்பதாயிரத்தை கட்டி முடிச்சிட்டிங்கன்னா மூணுன்றது ஒன்றா மாறிடும். இப்படி கீழே இருந்து மேலே போங்க. ஸ்னோபால் டெக்னிக் அது எப்படின்னா சின்னதாக வந்துட்டு நம்ம உருட்டி விடக்குள்ள பனியில் உருட்டி விடக்குள்ள சின்னதாக போகும். ஆனால் போக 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 அப்படியே பெருசாகிக்கிட்டே போகும். இந்த ஸ்னோபால் டெக்னிக்கை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. நாலாவது, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம வந்துட்டு சின்ன சின்னதாக போகக்கூடிய சின்ன சின்னதாக பண்ணக்கூடிய செலவுகளை நம்ம பெருசாக கண்டுக்க மாட்டேன்றோம். முதல்ல செலவுகளை கட்டுப்படுத்துறதுல நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாடு அப்படின்றது தேவை. இந்த சப்ஸ்கிரிப்ஷன் போகிறது, லக்ஸுரி ஐட்டம்ஸ்லாம் பை பண்ணுறது, இந்த டிராவல் நான் போவேன், என்னப்பா பணத்தை சம்பாரிச்சு நான் என்னப்பா பண்ண போகிறேன், டிராவல் போகிறேன் அப்படின்ற மாதிரி போகிறது, இது போன்ற நிலைப்பாடுகள்லாம் மினிமம் ஒரு மூணுலேருந்து ஆறு மாதமாவது தற்காலிகமாக நீங்கள் வந்துட்டு போஸ்ட்பான் பண்ணி வைங்க. இதனால தான் உங்களுக்கு செலவு அப்படின்றது போகும். ஈவன் நீங்கள் குடிக்கிற இதிலிருந்து கூட, ஒருவேளை குடிக்கிறவங்களா இருந்தால் சொல்கிறேன், ஸோ இது பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு நீங்கள் நூற்றம்பது ரூபா அப்படி இரநூறுவா அப்படின்னு கணக்கு வச்சுட்டீங்கன்னா மாதம் உங்களுக்கு ஆறாயிரம் ரூபா அப்படின்றது வருது. இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. குடிச்சிட்டா மட்டும் நம்மளுடைய கடன் அப்படின்றது தீர்ந்துராது. அந்த கடன் தீர்க்கிறதுக்கான வழிகளை நம்ம தேடி போகணும். அதுதான் வந்துட்டு இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நமக்கு ஒரு வருமானம் அப்படின்றது கம்மியா இருக்கிறதுனால தான் நமக்கு இந்த கடன் பிரச்சனை அப்படின்றது நம்மளுடைய தலைமையில் ஏறி உட்காந்துக்குது. அப்ப நம்மளுடைய வருமானத்தை நம்ம அதிகப்படுத்தணும். ஃப்ரீலான்சர் வேலைக்கு நீங்க ட்ரை பண்ணலாம், பார்ட் டைம் வேலை, ஆன்லைன் பிஸ்னஸ் அப்படின்றது பண்ணலாம், அப்புறம் ரீசெல்லிங் பிஸ்னஸ் பண்ணலாம், டியூஷன் வந்துட்டு எடுக்கலாம், ஃபுட் டெலிவரி இது போன்ற நிறுவனங்களை நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக வேலை செய்யலாம். ஒரு வாரத்தில் உங்களுக்கு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் இன்கம் வர்ற மாதிரி நீங்கள் சம்பாதிக்க முடியும். இது கண்டிப்பாக நம்மள எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒன்ஸ் அப்பான டைம் நான் கூட இந்த வேலைக்கு போயிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு வந்துட்டு ஒரு தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்கும் ஸோ எனக்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நான் லேஸில் சொல்ல மாட்டேன் இதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல மாட்டேன், ரொம்ப யூஸ்ஃபுல். பட் என்னதான் அலைச்சலாக இருந்தாலும் நமக்கு ஒரு காசு பணம் கையில் இருந்தால் தானே நாலு பேர் மதிப்பாங்க.
சரி, ஓகே. அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ஒரு வேலை அப்படின்றத சே தேடிக்கோங்க. அண்டு இன்னொரு முக்கியமான விஷயம், சரி நான் இந்த கடனை அடைக்கிறேன், இதுக்காக நான் வந்துட்டு ஒரு பெரிய வேற ஏதாவது கடன் வாங்கலான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி, ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு இந்த சின்ன சின்ன இதுலலாம் லோன் எடுக்கிறாங்க, அந்த லோனை அடைக்கிறதுக்காக வேற சின்ன சின்ன ஆப்பில் லோன் எடுக்கிறாங்க, இந்த மாதிரி செயல்களை வந்துட்டு செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அண்டு ஈவன் இதில் வந்துட்டு வட்டியே இல்லைன்னா கூட நீங்கள் அதுக்குள்ளே போகாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் அதே போல் நீங்கள் ஆறாவது என்னென்னா, உங்கள் ஃபேமிலியில் கண்டிப்பாக யாராவது ஒரு நல்ல நிலைமையில இருப்பாங்க. கூச்சப்படாதீங்க. நம்ம யார்ட்டையும் போய் வந்துட்டு திருட போகிறது கிடையாது. இப்போ யார்ட்டையும் போய் நம்ம வந்துட்டு க இது பண்ண போகிறது கிடையாது, அவங்கள தொந்தரவு பண்ண போகிறது கிடையாது. இருக்கிற ஒரு விஷயத்த கேட்கலாம். ஃபேமிலியில் உங்களுக்கு ரொம்ப ட்ரஸ்டடாக இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்கக்கூடியவங்க கிட்ட ஃப்ரெண்டு, ஃபேமிலி இந்த மாதிரி இருக்கவங்கள்ட்ட நீங்கள் பேசி ஸோ ஒரு தொகையை வாங்கி அதை நீங்கள் வந்துட்டு ஒரு ஒரு மாதம் கழிச்சோ இல்லை ரெண்டு மாதம் கழிச்சோ கொடுக்குற மாதிரி பண்ணலாம். உங்களுக்குன்னு ஒரு கண்டிப்பாக ஒரு பிளானிங் அப்படின்றது இருக்கும். அந்த பிளானிங் டைமுக்காக தான் நீங்கள் இந்த லோன் அப்படின்றது வாங்கியிருப்பீங்க. இப்போ அந்த பிளான் போஸ்ட்மான் ஆனதுனால தான் உங்களுக்கு வந்துட்டு இந்த லோனை கட்ட முடியாம போகுது. அப்போ அது வரைக்குமாவது நீங்கள் டைம் அப்படின்றது கேளுங்க. விளக்கம் எல்லாத்தையும் முழுமையாக சொல்லி கேளுங்க. அதாவது என்னால் இப்போதைக்கு கொடுக்க முடியாது, எனக்கு ஒரு குறைஞ்சது ஒரு ஆறு மாதமாவது டைம் வேணும், ஆனால் ஷூராக அந்த பணம் நான் உனக்கு கொடுத்துருவேன் ஸோ அப்படின்ற மாதிரி கேட்டு நீங்கள் வந்து வாங்கலாம். டைமை எக்ஸ்ட்ரா கூட சொல்லிக்கோங்க. ஆறு மாதன்றதை ஒரு எட்டு மாதமாக கூட சொல்லிக்கோங்க. தயவு செய்து கம்மியாக சொல்லாதீங்க. நான் ரெண்டு மாதத்துலேயே மூட்டுருவேன், மூணு மாதத்துலேயே மூட்டுருவேன், அந்த மாதிரிலாம் பேசாதீங்க. ஸோ எக்ஸ்ட்ரா கூட சொல்லி நீங்கள் அதுக்குள்ள பேமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுடைய வந்து ஃபினான்ஷியல் ரீதியாக உங்களுடைய நேர்மை அப்படின்றது அதிகமாகும். இதில் நீங்கள் முற்றிலும் அவாய்ட் பண்ணக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நான் வந்துட்டு இது போல் இந்த ஒரு லோன் அடிக்க ஒரு இஎம்ஐ கட்ட இன்னொரு ஆப்லேருந்து லோன் எடுக்கிறேன், இன்னொரு அப்ளிகேஷன் இல்லை பே லேட்டர்லேருந்து நான் லோன் எடுக்கிறேன், இல்லை என் கிரெடிட் கார்டுலேருந்து லோன் எடுத்து கட்ட போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு செயல்களை செய்யாதீங்க. அது ரொம்ப ரொம்ப மோசத்தில் கொண்டு போய் விட்டுரும், உங்களை பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விட்டுரும். அண்ட் அதே போல் இன்னைக்கு நான் நைட்டு உட்காந்து கேமு விளையாண்டு மொவனை இருக்கிற கடன் எல்லாத்தையும் கேமில் ஜெயிச்சு கட்ட போகிறேன்டா அப்படின்ற மாதிரி நினச்சி தயவு செஞ்சு அந்த மாதிரி போயிடாதீங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நீங்கள் தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் ஸோ அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இதுக்கு வந்துட்டு கண்டிப்பாக தீர்வு அப்படின்றது இருக்குது. ஆனால் இந்த இடத்துல உங்களுக்கு உளவியல் ரீதியாக, அதாவது மன ரீதியாக உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது அதிகமாக வரும். அந்த டைமில் நீங்கள் எல்லாமே கடந்து போகும் அப்படின்றத வந்துட்டு மனசில் வச்சுக்கோங்க. ஸோ இது நம்ம பண்ண ஒரு சின்ன மிஸ்டேக்னால நடந்த விஷயம். இந்த மிஸ்டேக் அப்படின்றது மன்னிக்க முடியாத தவறு அப்படின்றது கிடையாது. அதனால இதை நினச்சி நீங்கள் ரொம்ப வருத்தப்படாமல், ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இருக்காமல், ஸோ நீங்கள் உங்களையும் வருத்திக்கிட்டீங்கன்னா உங்களுடைய பிரெயின் அப்படின்றது வேலை பார்க்காது. ஸோ அது வேலை பார்த்தா தான் உங்களால் வந்துட்டு யோசித்து ஒவ்வொரு பிஸ்னஸாக அல்லது வந்துட்டு ஒவ்வொரு வேலைக்காக உங்களால் வந்து பண்ண முடியும். அது ஒர்க் பண்ணலைன்னா வந்துட்டு நம்மளால் சம்பாதிக்க முடியாது. இந்த கடனில் மேலே மேலே போய் மாட்டிப்போம். அண்ட் அதே போல் சின்ன சின்ன அடிக்ஷன் வந்துட்டு இதுக்கான தீர்வை கொடுக்கும் அப்படின்னு மட்டும் நம்பாதீங்க. எனக்கு கடன் நிறையா இருக்குது, இருந்தாலும் வந்துட்டு கடன் நிறையா இருக்குடா அப்படின்ற மாதிரி ஒரு புகையை ஓட்டிகிட்டே யோசிக்கிறது, இல்லை வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸுங்க கூட போயிட்டு அடிச்சுக்கிட்டே வந்துட்டு எனக்கு கடன் நிறையா இருக்குடா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறது, ஒரு ரூபாயா இருந்தாலும் இந்த இடத்துல அதை நீங்கள் பத்திரப்படுத்தி வைக்கணும். இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய கடனை உங்களால் சுலபமாக அடைச்சிட முடியும். அண்ட் இதுக்கு வந்துட்டு இன்னொரு விஷயம் போட்டிருக்கோம், சிங்கிள் டெப்த் அப்படின்ற ஒரு வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம். அதெல்லாம் போய் பார்க்கலைன்னா பாருங்க. அதில் நான் கிளியராக சொல்லியிருப்பேன். உங்கள் இதுக்கான லோன்ஸ் கொடுக்கக்கூடிய பேங்க்கும் இருக்கிறாங்க, அதில் வந்துட்டு கிளியராக பேசியிருப்பேன், அதையும் போய் பாருங்க. நிறைய ஐடியாஸ் இருக்குது. இல்லை உங்களுக்கு இதில் ஏதாவது புரியலன்னா அதை வந்து கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், நம்ம அதுக்கான விளக்கத்தையும் ஒரு ரிப்ளை வீடியோவாக கொடுக்குறேன். ஸோ இப்போ வந்துட்டு இன்னொரு விஷயம் கொண்டு வந்திருக்கேன். இப்போ என்னன்னா இங்கே வந்துட்டு கேட்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க பேரை சொல்லியும் அவங்களுடைய வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்தும் நான் வந்துட்டு இதில் போட்டுட்டு, அதாவது நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் இல்லைங்களா, அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை போட்டு அதுக்கான பதிலையும் நான் அங்கேயே சொல்லலான் இருக்கேன். அப்புறம் டெலகிராம்லேயும் வந்துட்டு அதை போஸ்ட் பண்ணலான் இருக்கேன். அதனால் வந்துட்டு ஸோ இன்னும் நிறைய அப்டேட்டிங் அப்படின்றது நம்ம சேனலில் வரப்போகுது. ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இம்பார்ட்டண்டான விஷயங்களையும் நம்ம கொண்டு வர போகிறோம். நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.